அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அதைத்தான் நான் சொன்னேன், வாழ்க்கையில எது போனாலும் திரும்ப வரும், பட் நல்ல வாய்ப்புகளை இழந்து விட்டால் திரும்ப வராது. நிறைவாக ஒன்றே ஒன்றை சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். இன்டெகிரிட்டின்றது மனசுல இருந்துகிட்டே இருக்கணும். இந்த மாதிரியான கல்லூரியினுடைய சூழல் அதுக்கு ரொம்ப உதவி செய்யும். கல்லூரி சூழல் அதுக்கு ரொம்ப முக்கியம். இந்த கல்லூரியினுடைய எந்த பக்கத்துல நீங்க திரும்பினாலும் அது ஒரே ஒரு செய்தியைத்தான் சொல்லுகிறது, நீ உண்மையாக இருக்கிறாயா என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறது. எந்த மதமும் எந்த மதமாக இருந்தாலும் சரி, நமக்கு சொல்லுகிற ஒரே தத்துவம் உண்மைதான் கடவுள் என்பதுதான் அந்த தத்துவம். கிறிஸ்தவம் சொல்லுகிறது, இஸ்லாம் சொல்லுகிறது, இந்து மதம் சொல்லுகிறது, எல்லா மதம் சத்தியமேவ ஜெயத்தே என்று அது சொல்லுகிறது. ட்ரூத் is God என்று சொல்லுகிறது. உண்மைதான் கடவுள். என்ன உண்மை? இன்டெகிரிட்டி இருக்கா? செய்யற வேலையை நேர்மையா செய்யறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நான் ஒழுங்கா எந்த ஒளிவு மறைவும் இல்லாம கண்ணியமா செய்யறேன். எதனால இன்டெகிரிட்டி முக்கியம்? இன்டெகிரிட்டி எல்லாம் முக்கியம் இல்லைங்க, பணக்காரனா இருக்கிறது தான் இந்த உலகத்துல முக்கியம்னு இந்த உலகம் உங்களுக்கு சொல்லி கொடுக்குது. இல்ல, நல்லவனுக்கு மரியாதை கிடையாது, துட்டு இருக்கிறவனுக்கு தான் மரியாதை. Integrity is not important, but money is important சுற்றி இருக்கிற உலகம் சொல்லி தருகிறது. ஆனால் கல்லூரி என்ன சொல்லி தருகிறது என்றால் எதையும் விட இன்டெகிரிட்டி தான் முக்கியம். என்ன காரணம்? பணம் உங்களுக்கு மரியாதைகளை தரும் தருவது போல தோன்றும். நாளைக்கு உங்ககிட்ட இருக்கிற பணத்துல ஒரு பகுதி குறைஞ்சிட்டா உலகத்துல ஒரு பையன் திரும்பி பார்க்கணும். உங்களை சுற்றி சுற்றி வந்த உறவுக்காரர்கள் எல்லாம் அவன் எனக்கு உறவே இல்லையென்று. ஆனா இன்டெகிரிட்டி என்பது குறைந்தால் உங்களுக்கு கிடைக்கிற உண்மையான மதிப்புகள் சமுதாயத்தில் கிடைக்கவே கிடைக்காது. அதனால்தான் integrity is very very important. இந்த கல்லூரி மாதிரி எத்தனை கல்லூரிகளுக்கு எத்தனை பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார்கள். வெள்ளூர்ல இருக்கிற சிஎம்சிக்கு நீங்க போயிருக்கீங்க. ஐடா ஸ்கடர் அவங்கதான் அந்த கல்லூரியை அந்த ஹாஸ்பிட்டலை தொடங்கினாங்க. ஐடா ஸ்கடர் ஏன் அந்த மருத்துவமனை தொடங்கினாங்கன்ற கதை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு, அன்னைக்குதான் அந்த வருஷத்துல தான் அந்த ஹாஸ்பிட்டல் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஐடா ஸ்கடருடைய அப்பா அந்த ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க. ஐடா ஸ்கடர் அங்க இருந்தாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு கனவு தான், அமெரிக்காவுக்கு திரும்பி போய் கல்யாணம் செஞ்சுக்கணும்ன்றது தான். மாப்பிள்ளை ரெடி அங்க அப்பாவோட இருந்துட்டு யுஎஸ் யுஎஸ்காரங்க தான் அவங்க, அமெரிக்காக்காரங்க, திரும்பி போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சாங்க. அந்த ஆண்டு ஒரு கரிய நாள், ஒரு நாள் ராத்திரி மூணு பிரசவ கேஸ் வந்தது அவங்க அப்பாவுக்கு. அவங்க அப்பா டாக்டர். மூணுமே ஆபத்தான பிரசவம்.
இவர் வந்து ஐடா ஸ்கடரோட அப்பா வந்து சிகிச்சை அளிக்க தயாரா மருத்துவர் இருக்கார். அந்த மூணு பொம்பளைகளுடைய கணவன்மார்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆம்பளை டாக்டர்கிட்ட பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பிரசவத்தை போய் ஆம்பளை டாக்டர் பார்க்குதா, அதெல்லாம் கூட செத்தாலும் சாகட்டுமே தவிர ஆம்பளை டாக்டர் பிரசவம் பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஐடா ஸ்கடர் கண் முன்னாடி, அவங்க அப்பா கண் முன்னாடி அந்த மூன்று பெண்களும் பிரசவத்தில் துடி துடித்து துடி துடித்து இறந்தார். இதை பார்த்த ஐடா Scudder, she must have been in her early twenties, அவ்வளவுதான் வயசு. அப்போ ஒரு முடிவு எடுத்தாங்க, அப்பா நான் அமெரிக்காவுக்கு போறேன். ஏம்மா கல்யாணம் செஞ்சுக்குவா? இல்லப்பா படிக்கிறதுக்கு போறேன். அமெரிக்காவுக்கு போய், ஏன்னா அப்ப இந்தியாவுல வந்து மருத்துவ படிப்பு படிக்கிறதுக்கே வசதி கிடையாது. அமெரிக்காவுல போய் டாக்டர் ஆகி திரும்பி வந்து அதே வேலூர்ல ஆரம்பிக்கப்பட்ட மருத்துவமனை தான் சிஎம்சி வேலூர் மருத்துவமனை. பெண்களுக்கு பிரசவம் பார்க்கறதுக்கு பொம்பளை டாக்டர் வேணுன்றதுக்காக தன்னுடைய வாழ்க்கையினுடைய கனவுகளை எல்லாம் ஒரு பெண்ணால் விட்டு கொடுக்க முடிந்தது என்று சொன்னால், நீங்க மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்க வேண்டாம். ஃபார் your own progress, உங்களினுடைய சில ஆசைகளை தள்ளி வைத்து விட்டு focus on your studies and your progress. அதெல்லாம் நாங்க எதுக்கு செய்யணும், நாங்க பாட்டு ஜாலியா மூணு வருஷம் இருந்துட்டு போறோம் அப்படின்னு நீங்க சொன்னா ஒரே ஒரு பதில் தான் என்கிட்ட இருக்கு. உங்க அம்மாவுக்கு நீங்க என்ன திருப்பி கொடுக்க போறீங்க? நீங்க எல்லாம் என்னப்பா செய்ய போறீங்க உங்க அம்மாவுக்கு? என்னத்தை செய்யறது? ஏற்கனவே தின்னுட்டு தின்னுட்டு நல்லா தான் இருக்கு எங்க அம்மா, நல்லா தான் இருக்காங்க. ஆனா ஏதாவது செய்யணும்ல, திரும்ப ஆசையா இருக்குல்ல, ஒரு பட்டுப்புடவை வாங்கி கொடுத்துடலாமா? அமேசான்ல ஆர்டர் பண்ணா வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்க போறான், அப்பா தான் காசு கட்டுறாரு எப்படியும். அது மகிழ்ச்சி ஆக்கிடுமா அவங்கள? இல்ல. சரி, நான் படிச்சு நாளைக்கு கொஞ்சம் காசு வந்தோடனே ஒரு தங்க நெக்லஸ் வாங்கி கொடுத்துட்றேன் எங்க அம்மாவுக்கு. கணக்கு நேராயிடுமா? உங்க அம்மா உங்களுக்கு செஞ்சதுக்கெல்லாம் ஒரு தங்க நெக்லஸ் சரியாயிடுமா? எவ்வளவு நாள் வீட்டுக்கு போயிட்டு என்ன செஞ்சிருக்க? சாப்பிட என்ன வச்சிருக்க? இட்லி வச்சிருக்கேம்மா. தொட்டுக்க என்ன? தொட்டுக்க வந்து சட்னி இருக்குமா. நான் சட்னி சாப்பிட மாட்டேன்னு உனக்கு தெரியாது? இல்லப்பா பொடி இல்லப்பா. பொடி இல்லைன்னா செஞ்சுக்கிட்டு வா, நான் வெயிட் பண்றேன். அப்படி பேசுறோம்ல அம்மாட்ட, பேசுறோமா இல்லையா? எங்க அம்மாவுக்கு எதுவுமே தெரியாதுப்பா. எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு போன் வாங்கி கொடுத்துருக்காங்க. டிங்கு டிங்கு சத்தம் வந்தது, காதுல வச்சு அல்லோ அல்லோங்குது. எங்க அம்மா எஸ்எம்எஸ் வந்ததுன்னு கூட எங்க அம்மாவுக்கு தெரியல, ஒண்ணுமே தெரியல. இப்படின்னா அம்மாவை கலாட்டம் பண்றோம்ல. அம்மா பதிலுக்கு என்ன சொல்றாங்க? என் பொண்ணு எவ்வளவு புத்திசாலி தெரியுமான்னு பதில் சொல்றாங்க. நீங்க அவங்கள மோசமா பேசினா அதையும் ஒரு பெருமை என்று எண்ணுகிற அம்மாவுக்கு நம்ம பதிலுக்கு என்ன செய்ய முடியும்? ஏதாவது செய்ய முடியுமா? ஆனா ஏதாவது செய்யணும். ஏன்னா எனக்கு இப்ப தோணுது எங்க அம்மாவுக்கு என்னென்னவோ செய்யணும்னு. But it is too late.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.